வாழ்க வளமுடன். நேற்று 14/8/25 ரஜினி படம் ரிலீஸ் ஆகுதுனாவே எங்களுக்கு எல்லாத்துக்குமே, எஸ்பெஷலி தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு ஒரு இனி ஒரு தீபாவளி மாதிரி. எல்லாம் அப்படி ஒரு என்ஜாய்மெண்ட் மூடு. எப்படா டிக்கெட் புக்கிங் ஆரம்பிக்கும்னு எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு டே ஷோ பார்க்கணும். என் பையனா ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கணும், மார்னிங் ஷோ ரிலீஸ் ஆனோன்னு பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான். ஆனால் சாயந்தரமே புக் பண்ணிவிட்டு நாங்கள் ஃபேமிலியோடு போனோம். செம மூடு, எல்லாருமே ஒரு சந்தோஷமாக அந்த தேட்டரே அலோகலமாக இருந்துச்சு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் வந்திருந்தாங்க. டிராஃபிக் ஜாமு, பார்க் பண்ணி நீட் வரக்குள்ளே ரொம்ப சிரமமாயிடுச்சு. பட் எல்லாம் டயத்துக்கு வந்துட்டோம். முதல்லையே ஈட்டபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து உட்காந்தாச்சு. படம் ஆரம்பித்தது எல்லாம் ஜே ஜேன்னு தேட்டரே ஒரே விசிலும் கத்துறோம். ஐயோ நல்லா இருந்தது. அந்த ஒரு மூடே நல்லா இருக்கும் எப்போவுமே. ரஜினி ஆஸ் யூஷுவல் அவர் வந்தார். அவரோட எப்போவுமே அவரோட அப்பியரன்ஸ் நல்லாயிருக்கும். அங்கே வந்து எனக்கு ஒன்றே ஒன்று, இந்த படம் பார்க்க பார்க்க இந்த லோகேஷ் கனகராஜ் தான் ஞாபகம் வந்தார். அவர் நல்ல டேரக்டர், வெரி குட் டேரக்டர். ஒவ்வொரு தமிழ் டேரக்டர், எந்த டேரக்டருக்கும் ஒரு கனவு, லைஃப்பில் ஒரு கோல்னால் ரஜினி படம் ஒன்றாவது டைரக்ட் பண்ணணுன்னு. அவரோட ஃபஸ்ட்டு ரஜினி மூவின்னு நினைக்கிறேன். அந்த ஹைப்பு, அந்த சந்தோஷத்தில் அவரோட ஆணி வேர் கதை, அவரோட படங்களே கதை தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பார். ஆனால் இந்த படத்தில் அவர் அதை மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஒரு கதை, ஒரு ஃப்ளோ இல்லை, விட்டு விட்டாக இருக்குது, எடிட்டிங் சரியில்லையா, ஸ்கிரிப்ட் எழுதுனது சரியில்லையா, அப்புறம் திடீர் திடீர்னு ஃப்ளாஷ்பேக் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது, ஒரு மாதிரி கனெக்டிவிட்டி இல்லை. அது இல்லாமல் அவருக்கு வந்து இத்தனை பேன் இண்டியா மூவி எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டாங்களா இருக்கும் ப்ரொடியூசரு. ஏன்னா லாஸ்ட்டு கைதி சூப்பராக இருந்தது, லாஸ்ட் படம் மாதிரி பேன் இண்டியா மூவி எடுக்க சொல்லியிருப்பாரா இருக்கும் இல்லையா சன் பிக்சர்ஸு. எப்படி அத்தனை ஆக்டர்ஸையும் உள்ளே கொண்டு வந்து நுழைக்கிறது தான் அவரோட மெயின் குறிக்கோளாக இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன்.
சொல்லியிருப்பாங்க. ஏன்னா எனக்கு எல்லா பக்கமும் இந்த படத்தை விற்கணும்னு நினச்சிட்டு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ கதையில் ஒரு தடுமாற்றம் அவர் வந்ததில்லை. மற்ற படங்கள் நிறைய அவரோட படங்களில் வந்ததில்லை. இனிமேல் லோகேஷ் இது ஒன்று கொஞ்சம் கவனிக்கணும். கதைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. லோகேஷ் கனகராஜோட படம்னாலும் நாங்கள் வந்து தேட்டரில் பார்க்க ட்ரை பண்ணுவோம். இல்லைன்னா அட்லீஸ்ட் ஓடிடியில் உங்களுக்கு ரிலீஸ் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு பார்ப்போம். இனிமேல் அது ஒன்று கவனிக்கணும்னு நினைக்கிறேன் அவர். அடுத்தது ரஜினி. ரஜினி சொல்லவே வேண்டாம். அவர் வந்தாலே அந்த இடமே ஒரு ஒரு சாரிஸ்மேட்டிக் ஃபிகர், சூப்பராக இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸே. பட் என்னென்னா இந்த படத்தில் அவர் கதை சப்போர்ட் பண்ணல. அதனால அவருக்கு மற்றபடி அவரோட வேலை, அவர் எப்போவுமே ஒரு டைரக்டர்ஸ் ஆக்டர் தான். டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அது மாதிரி அவர் செஞ்சுட்டு போயிடுவார். தன்னோட இன்புட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். எப்போவுமே அவர் டைரக்டர் எப்படி சொல்கிறாரோ அப்படி நடிக்கிறவர் தான். ஆனால் இந்த படத்தில் புது ஒரு அவதாரம்னா நம்ம Soubin from Malayalam actor, very versatile actor. என்ன காமெடி பண்ணுவார், சோகமாக பண்ணுவார், எது பண்ணாலும் நீங்கள் ஒரு மலையாளம் மூவிஸ் எல்லாம் இருக்கு. ஒரு படத்தில் அவர் ஹிமாலயாலாம் போவார். அந்த படத்தில் சைக்கிளே போவாங்க அவரும் ஒரு ஃப்ரெண்டும். அந்த படம்லாம் பாருங்கள், அதெல்லாம் வர்சடைல். அவர் எனக்கு எப்போவுமே பிடிக்கும் ஷோபின். ஆனால் அவருக்கு இப்படி ஒரு டான்ஸ் ஆடுவாருன்னு தெரியாது. அதுவும் அந்த உடம்ப வச்சுக்கிட்டு அந்த டான்ஸ் ஆடுவாங்க பார்த்தீங்களா, பூஜா அக்கறை என்னமோ பேர். அந்த பொண்ணெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, எல்லாம் ஷோபின் தான் பார்க்குறோம். அவ்வளோ நல்லா டான்ஸு, அவ்வளோ நல்லா கிளாப்பு, அவ்வளோ ஒரு விசில். அந்த பொண்ணுக்கெல்லாம் அங்கே வேல்யூவே கிடையாது. ஏன்னா கைதியில் தமன்னாவோட டான்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு அந்த படத்தை. அதுவும் அந்த தியேட்டர் அட்மாஸ்பியரில் போய் நமக்கே நியூயார்க்காக பார்க்கணுமான்னு தோணும். ஆனால் இந்த படத்தில் ஷோபின் தான் தமன்னான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த உடம்பை வச்சு தமன்னான்னு சொல்லக்கூடாது. பட் டான்ஸ் அவரை பார்க்கும் போதே நமக்கே நல்லா ஒரு டான்ஸ் ஃபீல் வருது. And very good actor. இந்த பட்டத்தில் வில்லத்தனம்னா வில்லத்தனம் தான். அதே தரத்தில் அவர் நல்லா சோகம், அன்பு, எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அவர் நடிப்பார். அவருக்குன்னு பகத் ஃபாசிலுக்கு அப்புறம் இவர் தான் நல்லா ஷோபின், சூப்பர் ஷோபின். உங்களுக்கு நான் பேன் இண்டியா மூவி, உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. இதில் பெரிய மைனஸ்னால் சவுண்டு தான். பாட்டு பார்த்தா அந்த மோனிகா பாட்டு ஒன்று நல்லாயிருக்கு, கொஞ்சம் மனசு அது வந்து நிற்கிதுன்னா ஷோபினோட டான்ஸ்னால அந்த படம், அந்த பாட்டு ஹிட்டு. பாட்டுனால ஹிட்டு கிடையாது.
மியூசிக் நீங்களும் டைரக்டர் அனிருத் அவரும் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன் வேறு ஏதோ விஷயத்தில். இந்த படத்தில் உங்களோட stamp, you didn't stamp any music in this movie, so it is not good. You have to focus more on music rather than other things. அப்புறம் மற்ற ஆக்டர்ஸ் எல்லாம் ஓகே, ரஜினி வந்துட்டாலே மற்ற ஆக்டர்ஸ் சரௌண்டிங் சுற்றி ஊறுகாய் தான், தொட்டுக்கிற மாதிரி தான். Soubin outshines Rajini in this movie, very good actor. But வெளியே வரும்போது லைட்டாக தலைவலி, சவுண்ட் அப்படி ஒரு சவுண்டு, காற்று அப்படியே அடிக்கிற மாதிரி சவுண்டு. அப்புறம் மோர் வயலன்ஸ். குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு போகும்போது சின்ன குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு போவானான்னு நினைக்கிறேன். நான் அவ்வளோ வயலன்ஸ் தேவையில்லை. ரஜினி படத்தில் வயசு கண்டிப்பாக ஃபைட் இருக்கும். ஆனால் சும்மா என்னவோ கடலை பொரி சாப்பிட்ற மாதிரி வெட்டி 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 போட்டுக்கிட்டே இருக்கிறானுங்க, போட்டு சேரில் போட்டு இருக்கிறானுங்களாமா என்னமோப்பா இந்த மாதிரியெல்லாம். ரஜினி கதை நல்லா தான் இருந்துச்சு, பட் இந்த வயலன்ஸ் ஜாஸ்தி. சண்டை நல்லா தான் இருக்கு, ஆனால் அதுக்குன்னு 1.5 மணி நேரத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன் சண்டை, தெரியல. அதிகமானால் அமிர்தமும் விஷம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடை பெறுவது பாரதி ஃப்ரம் இந்தியா.